Grand one பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
பேசும்போது கூட நக்சல் பாரிஸ் எல்லாம் ஆதரிக்கிறாங்க காங்கிரஸ் அப்படின்ற ஒரு இடத்துக்கு பாஜக தள்ளுது. இப்போது வயநாட்டில் வந்து காங்கிரஸ் கூட இவங்க பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தடை செய்யப்பட்ட அமைப்பாக அவங்க இருக்கும் பொழுது அவங்க கூட கூட்டணி வச்சு வெற்றி பெற பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இதை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? இந்த மாதிரியான தவறுகளை காங்கிரஸ் செய்யுமா?
அதாவது நக்சல் ஒருத்தரை வந்து ஈஸியாக ரொம்ப சுலபமாக நம்ம நக்சல்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஒரு நக்சலாக இருக்கிறதுன்றது வந்து ஒரு சாதாரண காரியம் அல்ல. ஒரு ரோட்டில் கூட நீங்கள் வந்து வெளிப்படையாக நடக்க முடியாது. எப்போ யார் புடிச்சுன்னு போயிட்டு தூக்கி உத உதன்னு உதைப்பாங்க, கையை உடச்சி காலை உடச்சி விடுவாங்க. உங்களால் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ முடியாது, குடும்ப வாழ்க்கை வாழ முடியாது. எதனால் நக்சல் வந்து ஃப்ளைட்டில் போகிறாங்களா, இல்லை காரில் மகிழுந்தில் போயிட்டு அப்படியே ஜாலியாக இருக்காங்களா, இல்லை எங்கன்னா பணக்கார வீட்டு பசங்களாம் போகிறாங்களா பப்பு பார்ட்டி அந்த மாதிரி எங்கன்னா நக்சல் போகிறாங்களா, இல்லை எலக்டோரல் பாண்ட் எதனா கோடி கணக்கில் வாங்கினாங்களா, இல்லை பிரிட்ஜு கான்ட்ராக்டர் கூட எவனா நக்சல் சம்பந்தம் பண்ணுறானா? அப்போது பொருளாதார ரீதியாக அவங்க வந்து எதையும் பண்ணலை. ஊழலோ லஞ்சமோ வாங்குறதுன்னு கிடையாது. மேபி கொலை கொள்ளை அந்த குற்றச்சாட்டு நக்சல்கள் மீது இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, இந்த நக்சல் என்பது மூளை சலவை செய்யப்பட்டவர்கள். அவர்களுக்கு ஜனநாயகத்துக்கு மீது நம்பிக்கை போயிடுச்சு. காரணம் உங்களை மாதிரி அரசியல்வாதிகள். நீங்கள் இந்த நக்சல் பிரச்சனையை போனோன்னா அவங்க மூளை செலவை யாரெல்லாம் ஆயிருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு ஒரு பேச்சுவார்த்தைக்கு பண்ணி என்ன உன் போராட்டம், அவங்க சொல்லுவாங்க இந்த ஏரியாவில் டேம் கட்டினது எங்களுக்கு வேண்டாம், இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் வந்து இந்த எலக்ட்ரிக்கு தேவைப்படுற அந்த கிரிட்டெல்லாம் போட்டிருக்கீங்க, இதனால் எங்கள் வாழ்வாதாரம் வச்சு இது எங்களுக்கு வேண்டாம், அந்த மாதிரி பேசி கீசி சரிப்பா இது இயற்கைக்கு என்ன பாதிப்பு, உனக்கு என்ன வேலை வாய்ப்பு தானே வேணும், நான் வேலை வாய்ப்பு தரேன், சரி இயற்கை டேமேஜ் ஆகி போச்சு, இப்போ இதை என்ன பண்ணலாம், இது எப்படி சரி செய்யலாம். அதாவது எல்லாரும் கிறிஸ்துவ மதத்துக்கு வாங்க, எல்லாரும் இஸ்லாம மதத்துக்கு வாங்க, எல்லாரும் இந்துக்களாக திருப்பி மாறுங்கன்னு சொல்கிற அந்த வாய் எங்கன்னா நக்சல்களே மனிதர்களாக திருப்பி மாறுங்க, மனிதாபிமானம் முக்கியம், ஒரு குண்டுக்கு இன்னொரு குண்டு பதில் அல்ல, இது உங்கள் நாடு அப்படின்னு என்னைக்குன்னா கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்காங்களா? எவ்வளோ பணம் விரயமாகுது, எவ்வளோ உயிர் வேதமாகுது, எதுக்குங்க தூக்கின்னு போயிட்டு குண்டுக்கும் ட்ரைனிங்க்கும் அவ்வளோ அம்மா காசு செலவு பண்ணோம்? இராணுவம் கட்டுப்பாடு எல்லையில் இருக்குது, அது ஒன்றும் பண்ண முடியாது. மற்ற நாடுகிட்ட போயிட்டு எப்பா நீ திருந்துப்பா கிருந்துப்பான்னு பேசி பிரயோஜனம் இல்லை. அங்கே ஒரு கை சுட்டா இன்னொரு கை சுடணும், அது வேற. ஆனால் இது சொந்த நாட்டு மக்கள் பிரச்சனை. இப்போ நக்சலுக்கு வந்து மோடி அவர்கள் மீதோ காங்கிரஸ் அவர்கள் மீதோ இரண்டு பேர் மீதும் நம்பிக்கை இல்லை. தேர்தலில் ஓட்டு போடாதன்றான் அவன் போய் மக்களை, இவங்களுக்கு ஓட்டு போட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல, எதுவும் மாறாது, ஒரு தீர்வும் கிடையாதுன்றான். அப்போது அந்த நக்சல் என்பது அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு உங்ககிட்ட என்ன தீர்வு இருக்கு? பேச்சுவார்த்தையின் மீதமாகவும் ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ் மூலியமாக தான் அது சரி செய்ய முடியும். ஏன்னா அவன் மூளை வந்து நாசமாக போச்சு, மூளை செலவு செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ஏன்னா உங்கள் லட்சணம் அப்படி, உங்கள் ஆட்சி அப்படி. அதற்கு திட்டம் இருக்குன்னா இல்லை. அதனால் என்ன பண்ணிடுறது? நக்சல். இன்னொரு தீவிரவாதம், இன்னொரு எடுத்துக்காட்டு. யார் இப்போ ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் தீவிரவாதம் பண்ணுறாரு, இல்லை அவருக்கு மேலே சந்தேகம் இருக்குன்னா அவங்க குடும்பத்தில் அடுத்த ஒரு 3-4 தலைமுறையில் இருக்கிறவங்க அந்த பக்கம் போகாமல் இருக்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்குது? அந்த வீட்டு குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன பொறுப்பு இருக்குது? ஒருத்தர் இருக்கிறாரு, குண்டு வச்சிட்டாரு, அப்பங்காரன் தப்பு பண்ணிட்டான், பிள்ளைக்கு தெரியும் தெரிஞ்சிருக்காம போகும், இல்லை அடுத்த தலைமுறைக்கு தெரிஞ்சிருக்கும் அறிஞ்சிருக்கும் அறியாமல் போகும், அறியாத வயசாக இருக்கும், சின்ன பையனாக இருக்கலாம்.
இல்லை சின்ன பையனா கூட இருக்கலாம்ல,
சட்டம் என்ன சொல்லுது? அந்த பையனை அந்த கெட்ட அப்பா கிட்ட வந்து அந்த கெட்ட குடும்பத்துக்கிட்ட இருந்து பாதுகாக்கணும் அரசாங்கம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த பையனையை போய் சந்தேகப்பட்டு நான் எல்லாம் கேள்வி கேட்டு மேபி அவன் நம்ம கிட்ட மாறி வர வேண்டியவன், இந்திய நாட்டினுடைய பிரஜையாக வர வேண்டியவன், இந்த பாரத நாட்டினுடைய ஒரு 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 குழந்தை ஒரு வீரனாக வர வேண்டியவனை என்ன பண்ணுறோம்? நம்ம பேச்சு, விசாரணை முறை, காவல்துறையினுடைய இது அதெல்லாம் பண்ணி என்ன பண்ணுறது, அவனே அந்த சைடு அனுப்பிச்சி விட்ருவோம்.
கண்காணிப்பிலேயே வைக்கிறது.
இதை பண்ணி இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக இருக்கிறதுனால, காவல்துறையினுடைய அந்த உச்சம் எல்லாமே இருக்கிற காரணத்தினால நீங்கள் அடைஞ்சது என்ன? இப்போது ராமேஸ்வரம் கேஃபேல வெடிஞ்சுது, அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் கோயிலுக்கு முன்னாடி வெடிஞ்சுது. அப்போது உங்களோட இந்த விசாரணை சட்டமானது, உங்களோட இது வந்து தப்பு யார் பண்ணாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சி குற்றவாளியாக நிரபராதியாக கோர்ட்டுக்கு முன்னாடி நிறுத்தி தண்டனை வாங்குறதுக்கு தீர்வு இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு என்ன திட்டம் இருக்குது உங்ககிட்ட?
பட் ஆனால் அதுக்கு காரணமான அல்லது அந்த தனிநபரினுடைய சமுதாயத்தை கார்னர் பண்றது ஒரு போக்கு இருக்குல்ல சார்.
அது பண்ணக்கூடாதுங்க. பொறுக்கிங்களும் முள்ளமாரிங்களும் முடிச்ச வைக்கிங்களும் எல்லா மதத்துலேயும் எல்லா இனத்துலேயும் எல்லா இது ஜாதிலையும் இருப்பாங்க. அதாவதுங்க மோசமான மனிதர்கள், மட்டமான மனிதர்கள், ஏதோ சுருமா முள்ளமாரி முடிச்சவங்க, நல்லவன் கெட்டவன் எல்லா மதத்துலேயும் எல்லா இதத்துலேயும் எல்லா சாதியிலையும் இருப்பாங்க. நீங்கள் அதை எடுத்துக்கு போயிட்டு ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம்னு அங்கே நீங்கள் பேச முடியாது. நல்ல எடுத்துக்காட்டுகள் இருக்குமே ஆனால் அந்த இடத்துல நீங்கள் அந்த எடுத்துக்காட்டை பயன்படுத்தலாம். அப்போது எல்லா இனத்துலேயுமே ஒரு துரோகியோ இல்லை நாட்டு மக்களுக்கு ஒரு ஒரு மனிதன் மிருகமாக மாறி இருப்பான். அதை மிருகமாக பார்த்து அதை எடுக்கணும். அந்த சமுதாயத்துலேருந்து அதை வெளியில் எடுத்து அதனால் யாருக்கெல்லாம் பாதிப்போ அதை மருந்து போட்டு குணப்படுத்தி இதை ஐயப்படுத்தணும். அங்கே போயிட்டு இல்லை அவருக்கு நீங்கள் தூக்கு கொடுக்காதீங்க, அவரோட விடுதலை விலகு, மனிதனாக வாழறதுக்கு தகுதி போயிடுச்சு, தீவிரவாத செயலில் ஏற்பட முதல்ல ஃபஸ்ட்டு தூக்கிடணும். தூக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பாதிப்பு அங்கே சமுதாயத்தில் யாருக்கும் இருக்கக்கூடாது. அந்த குழந்தைகளை அடுத்த தலைமுறையை பேணி காக்கிறதுக்கு ஒரு சட்டம் இருக்கும். நீங்கள் பூட்ஸ் காலை போட்டுக்கிட்டு அவங்க வீட்டிலெல்லாம் போய் விசாரித்தாலும் அது இன்னும் தீவிரமாக தான் ஆகும். அதுதான் எடுத்துக்காட்டு. அப்போது அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்லி கொடுத்து, ஏங்க இது போனால் வாழ்க்கை மோசமாக போயிடும், போனது போச்சு, இனிமேல்ட்டு இருக்கிறத காப்பாற்றணும், இது உங்கள் நாடு, இது உங்கள் ஊர், இது உங்கள் வீடு அப்படின்ற அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். அதை கொடுக்க தவறிட்டா எவ்வளோ பணம் செலவு பண்ணாலும் சரி, எவ்வளோ கன்று வாங்கி வச்சாலும் சரி, எவ்வளோ போலீஸ் அதிகாரியை போட்டாலும் சரி, இந்த பிரச்சனையிலேருந்து போகாது. கடைசியில் எங்கே வரும்னா தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி மலிவான அரசியல் பண்ணுறதுக்கு தான் வரும்.
வேற எங்கேயும் போய் நிற்காது. இது நம்ம இன்னைக்கு நேற்று பார்க்கல, 50 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் அடுத்த 50 வருஷத்துக்கு இதை பார்ப்போம். இந்த நோய்க்கு மருந்து அப்படின்றது இருக்குது. அது விசாரணை, கோர்ட்டு, காவல்துறை, அது மருந்து. தீர்வு என்பது நோய் வர்றதுக்கு முன்னாடி தடுப்பது. அதற்கு ஒரு ஒரு விதிவெள்ளியோ இல்லை அதற்கு ஒரு வழிவகை இருக்கானா இல்லை. 70 ஆண்டு காலம் ஆகிப்போச்சு நம்ம சுதந்திரம் வாங்கி, இல்லை. இதை யார் யோசிக்கணும்? யோசிக்க வேண்டியவங்கள அதை பற்றி பேசி அதை பெருசாக்குறாங்க. என்னோட வலி வேதனை தான். இந்தியராக பாருங்க, உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணுது, பொறுக்கித்தனம் பண்ணுதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு திருத்த பார்ப்பீங்க. திருந்தலைன்னா என்ன பண்ணுவான்? நல்லா அப்பேன் சமுதாயத்தில் வாழ தகுதி இல்லைப்பா, இந்த காவல்துறை பிடிச்சிக்கோ, இப்படி ஒரு புள்ள எனக்கு வேண்டாம், இப்படி ஒரு மகன் எனக்கு பிறக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிற தகப்பனார் இருக்கிற ஊருங்க இது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த சிந்தனையில பார்க்கணும். அதை அப்படி பார்க்கறது இல்லையே. திரும்ப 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 போய் நீங்கள் இவன் பண்ணிட்டான் அவன் பண்ணிட்டான் அந்த சமூகத்தில் இருக்கவன் பண்ணிட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்? உசுப்பேத்தி விட்டு அந்த பிரச்சனையை பெருசாக்கி அதை வச்சு ஒரு மலிவான அரசியல் பண்ணுறதை தவிர்த்து வேற என்ன நோக்கம் இருக்க முடியும் அதில்?
ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு மட்டும் தான் அதை பயன்படுத்த முடியும்.
அவ்வளோதான்.
ஓகே.
அதுக்கப்புறமா வந்து ஒரு பில்டப்பு காட்டுவாங்க. எல்லையில் என்ன நடக்குது தெரியுமா, ஊருக்குள்ளே என்ன நடக்குது தெரியுமா, அமைதியாக இருக்க முடியாது, நீங்களாம் சந்தோஷமாக தூங்க முடியாது. ஆமாம், உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கும்போது எங்கேருந்து தூங்குறது? தீவிரவாதம்ன்றது ஏதோ ஒரு ஆளுக்கு ஒண்டி நேர்ந்தி விடப்பட்டதில்லை.
எல்லாம்.
எவனுக்கெல்லாம் மூளை செலவு செய்யப்படுகிறதோ அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த சாதியாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பு இல்லைன்னா ஃபஸ்ட்டு அங்கேருந்து ஆரம்பிக்குது பிரச்சனை. அடிப்படை அறிவு இல்லை, படிப்பு இல்லைன்னா ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது அவங்க வளரக்கூடிய சூழ்நிலை. அப்பா அம்மா வறுமையில் இருந்தால், நான் கேட்குறேன், லட்சாதிபதி வீட்லேயும் கோடீஸ்வரன் வீட்டில் இருந்தால் ஏன் தீவிரவாதி வர்றதில்லை? ஏன் பணக்காரன் வீட்டிலேருந்து நக்சல்ஸ் வர்றது கிடையாது? ஏன் ஐஐடியில் படிக்கிறவனோ இல்லை அந்த மாதிரி பண்ணுறவங்க பொதுவாக இந்த மாதிரி விஷயத்தில் வர்றதில்லை? 1 2 நான் சொன்ன மாதிரி முன்னாடியே முள்ள மாதிரி முடிச்ச வரைக்கும் எங்கன்னா வரும். படிச்சுட்டு மூளையோட எல்இடி விற்கிற தயார் பண்ணுறதெல்லாம் இருக்குது, நான் அதுக்கெல்லாம் போகல. 99 விழுக்காடு ஒரு நல்ல தரமான குடும்பத்தில், நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு வாழுகின்ற குடும்பத்திலையோ இல்லை ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்தோ பொதுவாக ஏன் வர்றது கிடையாது? அப்போ இதெல்லாம் பார்க்கணும். நல்ல எடுத்துக்காட்டு இவ்வளோ இருக்குது, இதை சரி பண்ணுறதுக்கு என்னவோ திட்டம் கிடையாது.
ம். ஓ.
இன்னொன்றுங்க, இங்கே என்ன பிரச்சனைனா, நாங்கள் இந்த சாதினா நாங்கள் only Jains only, Muslims only, Hindu only, Christian only, only only போகிறீங்கள, அந்த ஒன்லி ஒன்லி போகும்போது தான் 1008 பிரச்சனை வருது.
ஓ.
ஒருத்தர் ஒன்றும் இல்லை, இன்னொரு எடுத்துக்காட்டு, ஒரு சர்ச்சு பக்கத்தில் ஒரு பெரிய மரம் இருக்குது, 100 வருஷம் மரம் இங்கே பெரம்பூரில். அந்த மரத்துக்கு பக்கத்தில் வந்து அந்த வௌவால் வந்து நிறைய உட்காருதான் நைட்டில், வௌவாலும் பச்சை கிளியும்.
ம்.
அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, இது செய்தியில் டிடி நெக்ஸ்ட் செய்தியில் பத்திரிகையில் வந்துருக்குது. அங்கே இருக்கிறவர் என்ன சொல்கிறாரு, வௌவால் வந்து மாஸ் பண்ணும்போது வந்து ஒரு கெட்ட சகுனம், இது வந்து ஒரு சாத்தானோட இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி அந்த மரத்தை வந்துட்டு வெயில், நல்ல வெயிலில் ஃபுல்லாக கிளைய வெட்டி மொட்டையாக்கி விட்டாங்க. 100 வருஷம் மரத்தை. ஒரு மரத்தை உருவாக்க முடியுமா?
ஒரு மத போதகர் இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கிறார். கார்பரேஷனில் மூளையே இல்லாமல் சொன்னாங்க, போட்டு தள்ளிட்டோன்றாங்க. கிளையை வெட்டியிருக்கலாம், கிளையை கழிச்சு விட்டுருக்கலாம். எதற்காக எதை பண்ணுறோன்னே தெரியாமல் பண்ணிட்டு இருக்கிறார். இதெல்லாம் தான் அந்த புரிதல். மரம் வந்து ஒரு பூச்சி வருது, புழு வருது, பாம்பு வருதுன்னா அவங்களுக்கும் வாழறதுக்கு உரிமை இருக்குது. அது இருந்தால் தான் அந்த ஒரு தொடர் சங்கிலி நடக்கும்.
ஓகே.
காற்றுக்கு எங்கே போவோம், வெயில், இந்த வெயில் அடிக்குது. அப்போ அந்த அந்த பேசிக் புரிதலை இல்லாதவர்கள் பண்ணக்கூடிய வேலை தான் இது.
ஓ
ஒரு ஒரு விஷயத்தை வந்து எடுத்த உடனே ஒரு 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 பறவையோ ஒரு இது வந்து அது வந்து சாத்தானோட மறு அவதாரம் அப்படின்னு என்ன பேச்சு இது? நீங்கள் என்ன, நீங்கள் தான் இது பண்ணுறீங்களா? அப்போ
இல்லை, அது ஒரு மதத்தின் அடிப்படையில் அவங்க நம்பிக்கையின் அடிப்படையில் போயிடாதுல்ல.
என்ன நம்பிக்கை அடிப்படைங்களே? கர்த்தர் தாங்க அதையும் கண்டுபிடிச்சாரு, கர்த்தர் தாங்க அதுக்கும் உயிர் விட்டாரு, கர்த்தர் தான் எல்லா உயிரையும் உருவாக்குனதான் அந்த வேதம் சொல்லுது. அப்போ அந்த வேதத்தில் பிரகாரம் பார்க்கும்போது கர்த்தர் தானே அதையும் வந்து இது பண்ணியிருப்பார். அப்போது நோய் வருது, நொடி வருது, அதுன்னா அப்போது அதுக்கு அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, தெரு நாய் சுற்றுறதுக்கு இந்த ஊர் அனுமதிக்குது, வெறி நாய் குழந்தைங்களை கட்சி கொதறுது. அப்படி இருக்கும்போது பறவை உக்காருதுன்னு சொல்லிட்டு அந்த மரத்தை வெட்டுறீங்கன்னா உங்களை நம்ம என்ன எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ மாடு முட்டுது நிறைய இடத்துல, அதுவும் இருக்கிற பிரச்சனை. நான் என்ன வந்து ரொம்ப கீழே இருக்கிற மக்கள் பிரச்சனை பேசணும்னு எதுக்குன்னா, அரசியல்வாதிகள் இதெல்லாம் யாருமே பேசுறதில்ல. கவுன்சிலர் பேசுறதில்ல, எம்எல்ஏ பேசுறதில்ல, பாராளுமன்ற உறுப்பினர் பேசுறது கிடையாது. ஓட்டு போகிறது இதுக்கெல்லாம் தான். எதுக்குன்றதை இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மாடு அடிக்கடி எல்லா இடத்துலையும் முட்டுது, என்ன பிரச்சனை அடிப்படையில்? மாடு இருக்கக்கூடாதா நகரங்களில்? மாடு வாழக்கூடாதா? மாடு இருக்கணும். எப்படி இருக்கணும்? அதுக்கு முன்னாடி அந்த மேய்க்கால் புறம்போக்கு இருந்தது, ஒரு பர்மிஷன் கொடுத்தாங்க, ஷெட்டு மாதிரி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. அதை மாடு வச்சுருக்கிறாங்க, அவங்களே வசதி இல்லாமல் டெய்லி வந்து அன்னாட காசியாக இருக்கிறாங்க. அது பங்களா நாய் கிடையாது ஏசியை போட்டு உள்ளே வச்சுக்கிறதுக்கு. அதை கறந்து பாலை ஊற்றுனா தான் அவங்க புள்ளைக்குட்டியை படிக்க வைக்க முடியும். அவங்க என்ன பண்ணால் ரோட்டில் விடுறான். வெயில் தாக்கம், தண்ணி இல்லை, மேய புல் இல்லை, படுக்க இடம் இல்லை, மாடும் மென்டல் மாதிரி சுற்றுது, எவனா போனால் குத்துது. இதுதான் முன்னாடி சிறுவர்கள் விளையாடுற இடத்துல சிறுவர்கள் விளையாடுவாங்க, மாடு மேயிற இடத்துல மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. கார் போக வேண்டிய சாலையில் கார் போச்சு. இன்றைக்கி சாலை ஒண்டி தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை, பார்க்கும் இல்லை, ப்ளே கிரவுண்டும் இல்லை, மேயறதுக்கும் ஒன்றும் இல்லை. பின்ன மாடு முட்டாமல் என்ன ஆகும்? இதற்கு என்ன தீர்வு? 3000 4000 ஃபைன் போட்டால் மாடு முட்டாதா? அப்போ சிந்திக்கணும். சரி, மாடு இந்த ஊரில் வளர்க்கணும்னா அதுக்கு வந்து ஏதோ ஒரு 5 ஏக்கரா இல்லை 3 ஏக்கரா எங்கன்னா தயார் பண்ணணும். எல்லா மாடை தூக்கிட்டு போய் நீங்கள் அங்கே வைங்க, எல்லா பால்காரங்களும் அங்கே இருங்க, அங்கேருந்து கறந்து எடுத்தது நகரத்தில் இருந்து எதுனா ஒரு திட்டம். குழந்தைகள் முட்டுப்பட்டு சாகுது, வயதானவங்க சாகுறாங்க, செத்தவனா 3 நாள் செய்தி.
ஓகே.
இதே மாடு பிரச்சனை நார்த் இந்தியாவில் இருக்குது. எது எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளோதான் இருக்கணும். அது அதிகமாக போச்சு, அப்போ அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன திட்டம்? இப்போ இந்த மாதிரி திட்டங்கள், தொலைநோக்கு பார்வை எதுவுமே இல்லை. அதான் பிரச்சனை.
கட்டாயம் சார். இது கிட்டத்தட்ட ஒரு தொலைநோக்கு பார்வையோட அணுகுனா மட்டும்தான் இந்த சமூக அரசியலும் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் ஈடுபடாம இருப்பாங்க.
அதுதாங்க இப்போ முழுக்க முழுக்க இப்போ நம்ம சமூக அரசியல் பேசியிருக்கிறோம்.
ம்.
இதில் வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு வேலை வாய்ப்பு, இவர்களுக்கு பட்டியல் பிரச்சனை இருக்குது, மேலே இருக்கிறவங்க கோயில் உள்ள விட மாட்டேன்றாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம நிறைய நாள் பேசியிருக்கிறோம். அதற்கு கூடவே வந்து அதுக்கு அடுத்த லெவலில் தீர்வுகளை நோக்கி நம்ம போக மாட்டோம்.
போக மாட்டோம்.
ஒரு நீட் என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகளுக்கு, ஆளுமைகளுக்கு அது புரியல. அதனுடைய பாதிப்பு என்னன்னு தெரியல. அது பாதிப்பு என்னன்னு தெரியாத வரை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதை எதிர்க்க தான் செய்வீங்க. அரசியல் ஆளுமைகளாக இருக்கிறவங்கள, அது முதலமைச்சர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மேல் பாதி பிரச்சனை திராவிட பெருமை பேசுகிற ஆட்சியில் தானே நடக்குது. வேங்கை வயல் பிரச்சனை தண்ணியில் கலந்தாங்க, எந்த ஆட்சியில் நடக்குது? சமூக நீதி பேசுகிற ஆட்சியில் நடக்குது. அப்போ சமூக நீதி ஆட்சியிலே நடக்குது, சமூக நீதிக்கு இல்லாத ஆட்சி இருந்தாலும் அங்கேயும் நடக்குது.
இல்லைன்னா
அப்போ பிரச்சனை ஆட்சியா இல்லை மக்களா இல்லை இதற்கு தீர்வா அப்படின்ற அந்த எண்ணோட்டத்தில் உட்காந்து பேசணும்ல. தீர்வு இல்லையே, இன்னும் அந்த பிரச்சனை அப்படியே தானே இருக்குது. இப்போ அந்த ஊரை பார்த்துட்டு மற்ற ஊரில் பண்ண மாட்டாங்கன்னு என்ன இருக்குது உத்தரவாதம்? ஒருத்தர் இந்த மாதிரி பண்ண உடனே நீங்கள் எடுக்கிற நடவடிக்கையில் அடுத்தவங்க அதை செய்ய பயப்படணும். அதான் பிரச்சனை.
கட்டாயம் சார். ரொம்ப நன்றி சார். அடுத்து வரப்போகிற மூன்றாம் கட்டமும் நான்காம் கட்டமும் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். அதில் பாஜக எப்படி அதை கையாள போகிறது அல்லது காங்கிரஸ் எப்படி கையாள போகுதுன்னு மிக தெளிவாக எடுத்து உரைத்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.